ஏன் இந்த மூன்றாவது கட்டத்தில் ALP போகும்போது திருமணம் பண்ணுறதுனுடைய முக்கியத்துவம் என்ன? இந்த வயசு தான் ஒரு இலகுவான வயசு, ஃப்ளெக்சிபிள்னு சொல்லுவாங்க. மனசும் சரி உடலும் சரி வளைந்து கொடுக்கக்கூடிய தன்மையோடு இருக்கும். சகிப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். தன்னுடைய பார்ட்னருக்காக எதை வேணாலும் விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு குணாதிசயத்தை பெற முடியும். அப்படி தன்னை மாற்றிக்கொண்டு அடாப்ட் ஆகக்கூடிய சுச்சுவேஷன் அங்கே தான் இருக்குது. இதை பயன்படுத்தி ஒரு இல்லறம் ஆரம்பிக்கும்போது அந்த வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இதை பண்ணாமல் அதை தாண்டின பிறகு, அப்போ முப்பது தாண்டி இருக்கக்கூடாதா? முப்பது தாண்டி கல்யாணம் பண்ணலாம், நிறைய பேர் இப்போ அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் என்ன நிகழ்வு அங்கே நடக்குது அப்படின்னா, முப்பதை கடக்கும்போது நான் இப்படி தான் அப்படின்னு செல்ஃப் டெஃபினிஷன் முடிஞ்சிடுது. தனக்குன்னு ஒரு ஐடென்டிட்டியை அவங்கவுங்களும் க்ரியேட் பண்ணி முடிச்சிடுறாங்க. நான் இப்படி தான் என்னை ஏற்றுக்க கொள்ளக்கூடிய தன்மையுள்ள ஒரு பார்ட்னர் போகணுன்னு தேடுறாங்க. இது ஆண் பெண் பேதமே இல்லை, ரெண்டு பேருக்கும் பொருந்தும். இப்போ எனக்கு நான் இப்படி தான் என்னை ஏற்றுக்கொள்ளக்கூடிய எனக்கு தகுந்த மாதிரி வளைந்து கொடுக்கக்கூடிய தன்மை உள்ள பார்ட்னர் வேணும்னு கேட்கும்போது அவருக்கும் கிட்டத்தட்ட இதே ஏஜ் குரூப்பு, அவரும் ஃபிக்ஸ்டு ஆகிட்டார். அவங்க இவங்களுக்கு சரியாக விட்டு கொடுக்காததுனால திருமணமாகி ஆறு மாதம் ஒரு வருஷத்துலலாம் இன்றைக்கி நிறைய டைவர்ஸ் கேட்குறோம். இதுவே அந்த இருபதுலேருந்து முப்பதுக்குள்ளார திருமணம் பண்ணவங்க அதிக டைவர்ஸ் போக மாட்டாங்க.